ஒரு சித்திரை திருவிழா நடந்தால் எப்படி இருக்குமோ, சித்திரை திருவிழா பார்க்கறதுக்காண்டி மதுரை மக்கள் எல்லாம் அதிகாலையில் 5 மணிக்கு, 2 மணிக்கு, 1 மணிக்கெல்லாம் கிளம்பி ஆற்றுக்கு வைகை ஆற்றுக்கு போயிடுவாங்க. ஸோ அதை விட 10 மடங்கு அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வரக்கூடிய மக்கள் எல்லாமே ஒரு அழகரை பார்க்க ஆற்றுக்கு போகணும், கோயிலுக்கு போகணுன்ற கூட்டம் அதே மாதிரி இந்த இதில் இளைய தளபதியை பார்க்கணும்னு சொல்லி வர்றாங்க. இது மதுரையில் நடக்கிற ஒரு வித்தியாசமான இவ்வளோ பெரிய கூட்டம். அதாவது 1900 எம்ஜிஆர் காலத்துக்கு அப்புறம் இன்னைக்கு இந்த கூட்டத்தை இங்கே தான் நாங்கள் பார்க்குறோம்.
இப்போ மதுரை வந்து அதிமுகவுடைய கோட்டை, திமுகவுடைய கோட்டைன்னு அவங்கவுங்க கட்சிகள் சொல்லிக்கிறாங்க. 2026 முதல் தேர்தலில் தவெக சந்திக்க போகுது. மதுரையில தீர்ப்பு எப்படி இருக்கும்? மக்களுடைய சாதகமான ஓட்டுகள் எந்த கட்சிக்கு விழும்னு நினைக்கிறீங்க?
விஜயை விரும்பிட்டாங்க மக்கள்.
அண்ணே, இந்தியாவில் நிறைய கோட்டை இருக்குண்ணே, நிறைய ராஜாக்கள்லாம் இருந்தாங்கண்ணே, ஓகேங்களா? இங்கே யாரு ராஜாவும் இல்லை, இங்கே யாருக்கு யாரு கோட்டையும் இல்லை. மக்கள் மனசை கொள்ளையடிப்பவன் தான் சிறந்த மன்னன். அப்படிங்கிற இளைய தளபதி மக்கள் மனசை இருக்காரு. அப்போ அவர் தானே சிறந்த மன்னன், அவர் தானே சிறந்த தளபதி, அப்போ அவர் தான் சிஎம்.
இப்ப விஜயை நோக்கி நிறைய விமர்சனங்கள் இருக்கு.
ம்
நாம் தமிழர் கட்சி சீமான்லாம் வந்து தொடர்ந்து அவரை விமர்சிச்சுட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது.
ம் ம்
அவர் யாரை விமர்சிக்கல,
அது எப்படி, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இதுக்கு பதில் விஜயே சொல்லிட்டாப்ல. எப்படி சொல்லியிருக்காப்ல? நம்ம ஒரு பாதையை கடக்கிறோம், ஒரு நதி ஒன்று போகுது. சில பேர் அந்த நதியை கும்பிடுறாங்க, சில பேர் அந்த நதியை காலில் மிதிக்கிறாங்க, சில பேர் தாகம் அடிக்குதுன்னு சொல்லி தண்ணி எடுத்து குடிக்கிறாங்க. நான் யாரு என்ன பண்ணாலும் நதி அது மிசாம அமைதியா போய்கிட்டு தான் இருக்கு. ஸோ நம்ம வேலையை நம்ம அமைதியா பார்த்துக்கிட்டே இருக்கணும். கடுப்பேத்துறவன்ட கம்முன்னு, உசுப்பேத்துறவன்ட உம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குன்னு சொல்லி தளபதி சொல்லியிருக்கிறாரு.
மாநாடு எப்படி இருக்கும்? நான் மொத்தமா
சிறப்பா இருக்கு.
மாநாடை வந்து நான் சொல்றதை விட உலகமே சொல்லும், நான் சொல்லணுங்கிறது அவசியமே இல்லை.
நாளைக்கு பாருங்க,
இது மாநாடுங்கிறத விட எப்படி சொல்றது, உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய விஷயங்கள் ஏதாவது நடந்திருக்கா இந்தியாவில், உலகத்துல? ஏதாவது நாளைக்கு நடக்கும்.
நாளைக்கு நடக்க போகுது, நாளைக்கு நடக்க போகுது, நாளைக்கு போகுது.
புத்தாண்டை பார்த்துருப்போம், தீபாவளியை பார்த்துருப்போம், ரம்ஜானை பார்த்துருப்போம். ஸோ எல்லா மதங்கள்லையுமே எல்லா பண்டிகை காலங்களையும் பார்த்துருப்போம். ஆனால் இந்த மாநாடு ஜாதி, மதம், இனம் எதுவுமே இல்லாம எல்லா மனிதர்களும் ஒருவன் தான். எல்லாரும் ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, இங்க எல்லாரும் சமம், எல்லோரும் சமம். இங்க ஏன் ஜாதி, ஓன் ஜாதி, கீழ் ஜாதி, மே ஜாதி எதுவுமே கிடையாது. கடவுளால் படைக்கப்பட்ட ஒரு ஆண் ஒரு பெண், எல்லாரும் ஒரே ஜாதி. இவ்வளவுதான் வாழ்க்கை. இதை தான் சொல்ல போறாரு நாளைக்கு மாநாட்டுல நம்ம தளபதி.
மதுரைனால என்னைக்குமே வைபா தான் இருக்கும். அதுவும் அண்ணனோட கோட்டை இது அப்படின்றப்போ இதுக்கு எப்பயுமே அண்ணன் நீங்க பிலிம்ஸ்ல இருந்து எல்லாருமே பார்த்திருப்போம். அவர் ஒரு மதுரைக்கு வந்துட்டாலே ஒரு சிறப்பா தான் இருக்கும்.
ஓகே.
அப்படின்றப்ப இந்த மாநாடு
நாளைக்கு இருக்கக்கூடிய மாநாடு எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதுவும் மதுரையில நடக்கக்கூடிய மாநாடு எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
பிரம்மாண்டமா இருக்கும். நம்ம பார்த்தா தெரியும், நிறைய கட்சிகள் மாநாடுக்கும் இதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. கிட்ஸ்ல இருந்து ஒரு ஃபேமிலியா வந்திருக்கிறாங்க நிறைய பேர், விமன் நிறைய வந்திருக்கிறோம். அப்படின்றப்போ இது கண்டிப்பா ஒரு வைபா தான் இருக்கும்.
மதுரையை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து ரொம்ப அதிகமா ஆதிக்கம் செலுத்திருக்காங்க அப்படிலாம் அவங்க சொல்லிக்கிறாங்க. இது தவெகவுக்கு மதுரை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் டைம் எலெக்ஷன்
2026ல எல்லாருமே வியந்து பார்ப்பாங்க.
நாங்கள் தருமபுரி மாவட்டத்திலேருந்து வரோம். தருமபுரியில் பெண்ணாரம் சட்டமன்ற தொகுதியிலேருந்து ஏரியூர் ஒன்றியத்திலேருந்து எல்லாம் வரோம். தளபதி பார்க்கறதுக்காக தான் நாங்கள் ஒரு நாள் முன்னாடியே கிளம்பி இங்கே வந்து சேர்ந்துருக்கோம். எங்கள் தளபதி வந்து பார்த்தா தான் எங்களுக்கு பெரிய சந்தோஷம். அவர் வந்து
நாளைக்கு தான் மாநாடு தொடங்கும் போது இன்னைக்கே வந்துட்டீங்க.
ஆமாம், நாளைக்கு எக்கச்சக்கமான கூட்டம் இருக்கும். நான் கிட்ட நெருங்க முடியாது எனக்கு தெரியும். ஏற்கனவே விக்கிரவாண்டி போனப்போ நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டுட்டோம். அதனால் முன்கூட்டியே நாங்கள் வரணும்னு சொல்லி காலையிலேயே கிளம்பி இப்போ வந்து சேர்ந்துருக்கோம்.
போய் நாங்கள் நைட்டு இங்கேயே தங்கிட போறீங்க?
நைட்டு இங்கே தான் ஸ்டேஜுக்கு முன்னாடி வந்துட போகிறோம், வேற எங்கேயும் போக போகிறதில்ல.
தளபதி பார்த்தே அப்படின்ற வெறியில வந்திருக்கோம். இங்க எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி இங்கே தங்கியிருந்து விடிய விடிய முழிச்சிருந்து கூட தளபதி பார்த்துட்டு தான் அடுத்த நாள் வீட்டுக்கே போக போறோம்.
விக்கிரவாண்டியில் ஏமாந்துட்டு இந்த வாட்டி பார்த்துருவோம் தளபதியை.
எங்க உயிர்.